இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக இனிப்பு அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சாயந்தரம் நெய்வேத்தியமாக வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான இனிப்பு அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இது வந்து இனிப்பு பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப் எடுத்துக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அதே போல் துவரம்பருப்பு 2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே உளுந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் எண்ணி ஒரு 10 சேர்த்துக்கோங்க, இல்லை ஒரு சிட்டிகை எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். இப்போ நல்லா அலசிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நல்லா 2-3 தடவை அலசிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நல்லா அலசிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் எந்த கப்பில் இருந்தமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அடையாக ஊற்ற போகிறதுனால தண்ணியாக வந்து வேணாம். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ வந்து கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இது வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். சுத்தமான வெல்லமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அரைக்கும் போது டைரெக்டாகவே அப்படியே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த வெல்லத்தில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வடிகட்டி சேர்க்குறது தான் நல்லது. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு இது நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். இப்போ பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணியை அரைக்க வேணாம். அதனால் நல்லா வடியை விட்டுட்டிங்கன்னா தண்ணி இல்லாமல் நல்லாயிருக்கும். தண்ணியோடு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளைப்பாகு சேர்க்கையில் ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளும் சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சுக்கு வந்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதையும் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான இனிப்பு அடமாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இது மாதிரி ஒரு குழியான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆப்ப சட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் தோசைக்கல்லையும் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ சின்ன சின்ன அடையாக ஊற்றிக்கலாம். இப்போ தான் மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரம்லாம் நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுக்கோங்க மெல்ல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்கள் தோசைக்கல்லில் ஊற்றுனீங்கன்னா இவ்வளோ நெய் தேவைப்படாது. நார்மலாக நம்ம அடை எப்படி ஊற்றுவோமோ அது மாதிரி ஊற்றிட்டு 2-3 சொட்டு நெய் ஊற்றி கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதில் தேங்காய் அரைச்சி போடுறதுக்கு பதிலாக நெய்யில் வறுத்துட்டு கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படி பிடிக்காதவங்க இப்படி அரைச்சி சேர்த்திங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ரெண்டு சைடுமே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் நெய் எல்லாமே வந்துடும். பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ மிச்சம் இருக்கிற எண்ணெயிலே நம்ம மறுபடியும் ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது ஊற்றுனதும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் அருமையான இனிப்பு அடை ரெடி ஆயிடுச்சு. கார்த்திகை ஸ்பெஷல் இனிப்பு அடை. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். சாயந்தரம் நேரம் சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.